அருகில் நின்றாள் அவள், அதிர்வில் நின்றது மனது. தொட நெஞ்சம் ஏங்கும், தெரியும் இவள்தான் என் ஏக்கம். வார்த்தைகள் வரவேண்டும், வாயிலிருந்து சிந்த வேண்டும். காதல் ஒரு கவிதைதான், கவிதை சொல்ல எனக்கு பயம்தான். பார்வைதான் பரிசானது, பசுமைதான் பதிலானது, பயம்தான் பதிவானது, பகல்தான் பஞ்சமானது, பாரம்தான் பாடமானது, நேரம்தான் மாயமானது. அருகில் இருந்தாள் அவள்தான், ஆனால் கோடுகள் மனதுள்தான். புரிந்து கொண்டாள் எனத் தோன்றும், பார்வை புயல் கொண்டாள் எனவே பேசும். எப்படியும் நாளை சொல்லிவிடுவேன் என சமாதானப்படுத்தியே தினமும் கண்களை தூங்க வைக்கிறேன், சொல்லாத காதலை ஏங்க வைக்கிறேன். இதோ அவள் வந்து விட்டாள், இனி நேரம் நழுவிவிடும். மணிகள் நிமிடங்களாக மாறிவிடும், நிமிடங்கள் நொடிகளாக தூறிவரும், நொடிகளோ காணாமல் போய்விடும். நேரம் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னால் காதலை சொல்லவும் முடியவில்லை, சொல்லாமல் இருக்கவும் முடியவில்லை.